தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளரிடம் சாலை மற்றும் சிறுகடை வியாபாரிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர் அவர்களிடம் சாலை மற்றும் சிறுகடை வியாபாரிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் சங்க தலைவர் மணி பொது செயலாளர் ஆணை செல்வம் ஆகியோரின் தலைமையில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது அதில் தாம்பரம் மாநகராட்சியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு டபிள்யூ பி இரண்டு ஒன்று ஒன்பது ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தில் நீதியரசர் சுகுணா அவர்களின் உத்தரவு பேரில் தாம்பரம் நகர விற்பனை குழு தாம்பரம் மாநகராட்சி ஆணையரால் அமைக்கப்பட்டது தாம்பரம் மாநகராட்சி சாலையோரம் மற்றும் சிறு வியாபாரிகளின் குழு கூட்டம் இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பனிரெண்டில் நடைபெற்றது மேற்படி கூட்டத்தில் இரண்டாவது தீர்மானமாக அண்ணா பேருந்து நிலையம் அருகில் உள்ள பறக்கடைகள் மற்றும் பூக்கடைகள் அனைத்தும் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள மழைநீர் கால்வாய் மீது மூன்று இன்று மூன்று அளவில் தாம்பரம் மாநகராட்சி வார்டு உள்ள மாநகராட்சி மழைநீர் கால்வாய் மீது நகராட்சி அடையாள அட்டை தாம்பரம் நகராட்சி நிர்வாகத்தால் வழங்கப்பட்டது இந்த நிலையில் தாம்பரம் நகர வியாபாரிகள் குழுவால் முடிவு செய்யப்பட்டு தாம்பரம் நகராட்சி நிர்வாகத்தால் அடையாள அட்டை வழங்கப்பட்டு ஒன்றிய அரசின் மத்திய சட்டப்படியும் தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி பதினைந்தில் கண்டித்துள்ளபடியும் பொதுமக்களுக்கு போக்குவரத்திற்கும் இடையூறு இல்லாத வகையில் தாம்பரம் மாநகராட்சி மழைநீர் கால்வாய் மீது சட்ட விதிகளின்படி கடை வைத்திருந்த ஐம்பத்தி மூன்று பேரின் கடைகளை அப்புறப்படுத்தியிருப்பது ஒன்றிய மாநில அரசுகளின் சட்டம் மற்றும் விதிமுறைகளை மீறிய செயலாகும் எனவே தங்களின் மேலான நிர்வாகம் எங்களின் இந்த மனுவினை பரிசீலனை செய்து சட்ட விதிமுறைகளை ஆய்வு செய்து சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கிய விழிப்பு நிறை மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு சாலையோர சிறுகடை வியாபாரிகளுக்கு மீண்டும் கடை அமைத்துக் கொள்ள தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகிறோம் இவ்வாறு தெரிவித்துள்ளனர் அப்போது துரை மணிவண்ணன் மதிமுக அப்ரகாம் மக்கள் விடுதலை செல் சேகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி

தாம்பரத்துல வந்து சாலையோட சிறுகடை வணிகம் நின்றது நாற்பது ஆண்டு காலமாக இங்கே தாம்பரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட எதிய வறுமை கோட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய விலங்கு மக்கள் அன்றைக்கு அன்றாடம் பொருட்களை வாங்கி வந்து அதை வீட்டு அதன் மூலமாக தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தக்கூடியவர் தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள் வருமானத்தை வைத்துதான் அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள் வைத்துதான் அவர்கள் மருத்துவ செலவை பார்த்துக்கிட்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட எளிய நிலையிலே இருக்கக்கூடிய விழுந்து நிலை மக்களை மாநகராட்சி நிர்வாகம் அப்புறப்படுத்துகிறோம் என்று சொல்வது ஒன்று சட்ட விதிகளுக்கும் இயற்கை நியதிகளுக்கும் முரணான செயலாகும் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம் ஆனால் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு நாங்கள் என்னவென்றால் பணியிலே இருக்கக்கூடிய ிய அரசு சாலையோர சிறுகடை வியாபாரிகள் சங்கங்களின் வாழ்வாதாரம் இரண்டாயிரத்தி பதினாலுல மத்திய சட்டம் ஏழு இரண்டாயிரத்தி பதினாலுல வந்து அவங்க வந்து சாலையோர சிறுகடை வியாபாரிகள் மத்திய சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார் தமிழ்நாட்டில இருக்க தமிழக அரசு தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி பதினைஞ்சுல வியாபாரம் என்பதை ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசு சுறிங்கடை வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் கம்சனமாக அவர்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்க வேண்டும் என்ற நிலையிலே சட்டத்தை இங்கே போட்டிருக்கிறார்கள் முன்பாக அதையெல்லாம் அவர்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் அழகி என்பது எளிய மக்களினுடைய அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பதில் தான் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் எளிய மக்கள் மக்களுடைய மக்களினுடைய கீழே இருக்கக்கூடிய ஏற்படிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் அவர்கள் வியாபாரம் செய்த இடத்திலேயே வியாபாரம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கையை நாங்கள் மாநகராட்சிக்கு பதிவு செய்கிறோம் நன்றி வணக்கம்